வணக்கம் நண்பர்களே, Adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, என்னோடய வீடியோவில் வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாருங்க. அதாவது அவரோட மாடு வந்து வாய் பார்த்திங்கன்னா வாயில் ஜலம் வழிஞ்சிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய மாட்டிலேயே பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்துட்டு இருக்குங்க. பாருங்கள், தெரியும் பாருங்கள், இதெல்லாமே வாயிலிருந்து வந்த பிற ஜலமுங்க. நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வாயிலேருந்து வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள், மூக்கு வழியாக வந்து வந்துகிட்டே இருக்குங்க. எல்லா மாட்டுலேயுமே வருங்க பார்த்தீங்களா. இந்த மாட்டுலேயுமே பாருங்கள் வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. இது என்ன காரணம்னாங்க, வெயிலோட தாக்கத்தினால தான் அப்படி வர்றதுங்க. அதாவது இந்த சீசனில் வருதுன்னு கேட்டிங்கன்னா வெயிலோட தாக்கம்ங்க. வெயில் அதிகமாக தாக்கிறனால பார்த்தீங்கன்னா மாடுகள்லேருந்து வாயிலிருந்து பார்த்திங்கன்னா ஜலம் மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க. மற்றபடி குளிர்காலங்களில் வந்ததுன்னா அது சளி தொல்லையாக இருக்குங்க, அல்லது சத்து தொல்லையாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா பார்த்திங்களா இது தலையீத்து மாடுங்க, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கன்று போடுற பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் பிடிக்குங்க. இதுவுமே அப்படி தான் வருது பாருங்கள். காரணம் வந்து வெயிலோட தாக்கமாக இருக்குங்க. வெயிலோட தாக்கத்தினாலையும் உங்களுக்கு அப்படி வரலாமுங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது எதுவும் இல்லை. வாயில் வந்து வெயில் காலங்களில் வந்து வாயில் ஜலம் வர்றது வந்து இயல்புங்க. அதுக்காக இன்னொரு தனி மருத்துவமெல்லாம் இல்லைங்க. தண்ணி அதிகமாக கொடுங்க. தண்ணியை வந்து வெயில் நேரங்களில் காலையில், மதியம், இரவுன்னு சொல்லி மூணு நேரமே மாட்டில் மேலே வந்து நீங்கள் தண்ணி கொஞ்சம் அடித்து விடலாங்க. தண்ணி கொஞ்சம் அடித்து விடும்போதே இந்த ஒரு இந்த வாயில் வந்து ஜலம் வாட்ட வரக்கூடிய அந்த இது வந்து கொஞ்சம் கம்மியாயிருங்க. இதே இன்னொரு இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னோடய மாடுகள் அதிகமாக வந்ததுங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுதுங்க. இப்போ கொஞ்சம் அதிகமாக தண்ணி மேலே ரெண்டு மூணு நேரம் அடிச்சு விட்றதுனால இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. ஆக நண்பர் கேட்டது பார்த்திங்கன்னா என்னோடய வாயில் வந்து ஜலமாக வருதுங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தார். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இது வெயிலுக்காக வரக்கூடியதுங்க, இன்னும் பயக்க வேண்டியது இல்லைங்க. சத்து குறைபாடுன்னு பார்த்திங்கன்னா வாய் ஜலமாக வர்றதை விட்டு போட்டு வாய் ஒரு மாதிரியாக இந்த வயசானவங்க பார்த்திங்கன்னா வாய் அப்படி மென்னுட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தால் தான் சத்து குறைபாடுங்க. இது ஜலமாக வர்றது வெயிலோட தாக்கத்தினால வர்றதுங்க. அதுக்காக வந்து நம்ம பயப்பட வேண்டியது இல்லைங்க. நன்றி நண்பர்களே. நான் என்னோடய பண்ணையில் என்ன நடந்துகிட்ருக்கோ அந்த என்னோடய அனுபவத்தை மட்டும் தான் உங்கள் கூட பகிர்ந்துட்டு இருக்கிறேங்க. நான் என்ன பண்ணுறேனோ அதை மட்டும் தான் உங்கள் கூட பகிர்ந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்த என்னோடய சேனல் லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாமுங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.